சுந்தர் சி இயக்கத்தில் நயன்தாரா நடித்து வரும் படம் மூக்குத்தி அம்மன் டூ. அந்த படத்தை குஷ்பு, ஐசரி கணேஷ், நயன்தாரா ஆகியோர் சேர்ந்து தயாரிக்கிறார்கள். பூஜையை பிரம்மாண்டமாக நடத்தினார்கள். படப்பிடிப்பு சென்னையில் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்நிலையில் காஸ்டியூம் தொடர்பாக உதவி இயக்குனரை செட்டில் வைத்து மோசமாக திட்டிவிட்டாராம் நயன்தாரா. அதை பார்த்து சுந்தர் சி கோபமடைந்து படப்பிடிப்பை நிறுத்தியதாக தகவல் வெளியானது. பேசாமல் நயன்தாராவுக்கு பதில் தமன்னாவை மூக்குத்தி அம்மனாக நடிக்க வைக்கலாம் என சுந்தர் சி கூறியதாக பேசப்பட்டது. இந்நிலையில் இது குறித்து தயாரிப்பாளர் ஐசரி கணேஷுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாம். அவர் நயன்தாராவுடன் பேசி பிரச்சனையை தீர்த்து விட்டாராம். இனிமேல் செட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் படப்பிடிப்பை துவங்குங்கள் என சுந்தர் சியிடம் கூறினாராம் ஐசரி கணேஷ். அதனால் நயன்தாராவுக்கு பதில் தமன்னா நடிக்கப் போவதில்லை. மூக்குத்தி அம்மன் டூ பட வேலை துவங்கியதில் இருந்தே ஏதாவது பிரச்சனையாக இருக்கிறது என ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பூஜையின் போது மீனாவை கண்டு கொள்ளாமல் இருந்தார் நயன்தாரா. மீனா சிரித்த முகமாக வந்து பேசிய போது கூட கண்டு கொள்ளவில்லை. இதையடுத்து ஏற்பட்ட மன வருத்தத்தால் தான் மூக்குத்தி அம்மன் டூ பட பூஜை புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் மீனா போஸ்ட் செய்யவில்லை என பேசப்பட்டது. இந்நிலையில் உதவி இயக்குனரை நயன்தாரா திட்டியதால் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது சரியில்லை என்கிறார்கள் ரசிகர்கள். தமன்னா ரசிகர்கள் சுந்தர் சிக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தமன்னாவை ஹீரோயினாக நடிக்க வைக்க முடிந்தால் நடிக்க வைக்கவும் சார், இல்லை என்றால் எங்கள் தமன்னாவை ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட வைக்கவும், அந்த பாட்டுக்காகவே படம் ஓடிவிடும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மூக்குத்தி அம்மன் டூ படத்தில் தமன்னா டான்ஸ் ஆட வாய்ப்பு இல்லை என கூறப்படுகிறது. வெறும் மூக்குத்தி அம்மன் டூ படம் வேண்டாம் சார், அரண்மனையில் மூக்குத்தி அம்மன் என படம் எடுங்க சுந்தர் சி. அந்த படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் தான். நீங்கள் தான் பேய் பட ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே, அம்மனும் உங்கள் பக்கம் இருக்கிறார், அப்புறம் என்ன, தைரியமாக அரண்மனையில் மூக்குத்தி அம்மன் படம் எடுங்கள் என சினிமா ரசிகர்கள் சுந்தர் சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் ரூபாய் நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு வரும் மூக்குத்தி அம்மன் டூ படத்தில் அம்மனாக நடிக்க பெயர் போன மீனா நடிக்கிறார். பூஜையின் போது மீனாவை பார்த்த சினிமா ரசிகர்களும் பேசாமல் இவரையே அம்மனாக நடிக்க வைக்கும் சுந்தர் சி என்றார்கள். நயன்தாரா தயாரித்து நடித்து வரும் மூக்குத்தி அம்மன் டூ படத்தில் ரெஜினா கசன்ட்ரா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். படத்திற்கு சுந்தர் சி நிரந்தர இசையமைப்பாளர் நான் தான் என சொல்லும் ஹிப்ஹாப் தமிழா ஆதி இசையமைக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.